ஓம் சக்தி. என் தங்கமே, நீ மிகவும் தைரியம் படைத்த பிள்ளை. உன்னுடைய மனதில் சொல்ல முடியாத ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் அதை யாரிடமும் சொல்ல மாட்டாய். அந்த கவலைகளை மற்றவர்களிடம் சொல்லி என்ன ஆகப் போகிறது? என் கவலைகளை நான் தான் போக்கிக் கொள்ள வேண்டும். என் கஷ்டங்களை நான் தான் கடந்து ஆக வேண்டும். அவர்களிடம் சொன்னால் மட்டும் என் கவலைகள் மாறப்போவதில்லை. என்னுடைய கண்ணீரும் நிற்கப் போவதில்லை. என்னுடைய கஷ்டத்திற்கு காரணம் என்னவோ அதை அறிந்து கொண்டு அதை குறைப்பதற்கான வழியைத்தான் நான் தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று வைராக்கியத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் பிள்ளையின் தன்னம்பிக்கையும் வைராக்கியமும் எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. ஏன் என்னை என் பிள்ளை நீ தினமும் வழிபட்டுதான் கொண்டிருக்கின்றாய். ஆனால் உன்னுடைய சோகத்தை என்னிடம் கூட நீ சொல்லவில்லை. நீ கண்களில் கண்ணீர் கூட மற்றவர்களுக்கு தெரியாமல் வர வேண்டும் என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். வெளியில் புன்னகையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். வெளியில் உன்னை பார்க்கும் பொழுது யாருக்குமே நீ கஷ்டப்படுகிறாய், நீ கண்ணீர் வடிக்கிறாய் என்று தெரியாது. அந்த அளவிற்கு முகத்தில் புன்னகையை வைத்துக்கொண்டு சுற்றி வருகிறாய். உன்னை பார்க்கும் பொழுது மற்றவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கை மிகவும் அழகானதாக தெரியும். நீ படும் கஷ்டமும் அவர்களுக்கு தெரியாது. அப்படித்தான் என் பிள்ளை இன்று வரை தைரியமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தைரியத்திற்காகவே உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக செம்மையாக அமையும். அதை நான் சொல்லிதான் உனக்கு தெரிய வேண்டும் என்று அவசியமில்லை. தங்கமே, நீ என்னுடைய பிள்ளை. அதனால்தான் இவ்வளவு தைரியமாக உன்னுடைய அனைத்து சோகங்களையும் உன்னுள்ளே புதைத்து கொண்டு இவ்வளவு அழகான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். இது போதும். என் பிள்ளை சொல்ல முடியாத கஷ்டங்களை நிச்சயமாக நான் அறிவேன். நீ சொல்லவில்லை என்றாலும் உன்னுடைய கஷ்டங்களை போக்க வேண்டியது உன் அம்மா என்னுடைய கடமை. அதனால் நீ வருத்தப்படவில்லை என்று எனக்கு தெரியும். ஏனென்றால் உன்னுடைய கவலைகளை கூட வெளியில் சொல்லாமல் தான் நீ சுற்றி கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது நீ எங்கே அம்மாவிடம் வந்து உன் மனதில் உள்ள வேதனைகளை வெளிப்படுத்தப் போகிறாய்? அதனால் உன் வேதனைகளை நானே அறிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் என்ன கஷ்டம் இருக்கிறதோ அந்த கஷ்டத்தை நீக்கப் போகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஆனந்தமாக வாழ்வதைப் போல வெளியில் காட்டிக் கொண்டிருக்கிறாயல்லவா, அதை உண்மையாக்கப் போகிறேன். ஆம் தங்கமே, உண்மையாகவே ஆனந்தமான வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். மகிழ்ச்சியாக இரு. நீ என்னை வணங்கிக் கொண்டிருப்பதால் உன்னை நான் ஒவ்வொரு நாளும் கவனித்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை நிச்சயமாக நான் நல்ல முறையில் செய்வேன். உனக்கென்று அழகான உறவுகளையும் உனக்கு அமைத்து தருவேன். உன் மீது அளவுக்கு அதிகமாக அன்பு வைத்த உறவுகள் உன்னுடனே எப்போதும் நிச்சயமாக நிரந்தரமாக இருப்பார்கள். உன் மீது அவர்கள் அளவுக்கு அதிகமாக பிரியமாக இருப்பார்கள். எதை நினைத்தும் நீ கவலைப்பட வேண்டாம் என்று சொல்ல வேண்டிய அவசியமில்லை எனக்கு. அப்படிப்பட்ட தங்க பிள்ளையாக நீ இருக்கிறாய். தங்கமே, இதே மகிழ்ச்சியோடு நீ வாழ பழகி கொண்டால் உன் வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய துன்பம் வந்தாலும் அதை நிச்சயமாக கடந்து செல்வாய். எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் இன்பம் நிலைத்திருக்கும் தங்கமே. ஓம் சக்தி.